ஹலோ, இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்துக்கு வந்து தொழு உரம் வைக்கணுங்க. அதுக்காக வந்து நம்ம திராட்சை கொடியெல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் அதுக்கு நம்ம எதுவுமே கொடுக்கல. அதுக்காக நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் இருக்க தொழு உரத்தை எடுக்கலான்னு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா அதில் மண்புழுலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. மண்புழு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கட் பண்ணி போட்டால் கூட அதுக்கு வந்து உயிர் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாட்டுடைய சாணம், நெக்ஸ்ட்டு நம்ம அது வேஸ்ட் பண்ணுற புல், காஞ்ச புல், பச்சை புல், கொஞ்சம் லாஸ்ட் இயர் வந்து வேர்க்கடலை கொடி கொஞ்சம் இருந்தது, அது எல்லாமே இந்த இடத்துல சேர்த்து வச்சிருந்தோம். அது பார்த்திங்கன்னா நல்லா வந்து உரமாகி நல்லா மக்கி நல்ல எருவாக வந்து கிடச்சிருக்கு. இதை தான் நம்ம வந்து எடுத்து நம்ம திராட்சை தோட்டத்துக்கு வைக்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா நிறைய மண்புழு இருக்குது. இதை அப்படியே கலெக்ட் பண்ணி பத்திரமா எடுத்துகிட்டு போய் நம்ம செடி கொடுத்துடலாம். ஸ்க்ரீனில் பார்த்திங்கன்னா தெரியும். இது பாருங்கள், இந்த புழு தாங்க. ஓகேங்களா? நம் இது வந்து இந்த இந்த எருவை வந்து உருவாக்குறது வந்து மண்புழு ப்ளஸ் இந்த புழு. இது எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்களேன். அது அப்படியே தோண்டி தோண்டி திரும்பியும் உள்ளே போயிடும். இதுக்கு வெயில் பட்டால் இறந்து போயிடும். இது திரும்பியும் வந்து இதுக்குள்ளே போயிடும். நாம் இதை வந்து பத்திரமா க்ளோஸ் பண்ணி வச்சுடுவோம். ஓகேவா? மண் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். அது வந்து இப்போது பத்திரமா இருக்கும். இந்த அளவுக்கு நான் வந்து ஒரு அஞ்சு கிலோ இருக்குமா இந்த ரேஞ்சுக்கு வந்து எடுத்திருக்கேன். அஞ்சு செடி இருக்குது. ஒரு செடிக்கு ஒரு கிலோ கொடுக்கலாம். ஏன்னா இப்போ தான் அது குட்டி செடி. நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நாங்கள் மாமரம், நம்ம தோட்டம் தாங்க இது. ஓகே, தோட்டத்துக்குள்ளே மாமரம் இருக்குது. இந்த மாமரத்துக்கு அடியில் வந்து ஒரு ஜாதி மல்லி செடி வச்சிருந்தோம். பார்த்திங்கன்னா அது நான் கூட நிழலில் போயிட்டுருக்கோன்னு நினச்சேன். இந்த மாதிரி வந்து பூ வச்சிருக்கு. இது வந்து நேத்திக்கு பூ, ஐ மீன் இன்னைக்கு மார்னிங் பூக்கிற பூ. இது வந்து நாளைக்கு பூத்துரும். பூவிலே வந்து அதிகமான வாசனை கொடுக்குற பூ வந்து இந்த ஜாதி மல்லி தாங்க. ஜாதி மல்லி, ஜாதி முல்லை. இது வந்து இந்த மாமரம் ஃபுல்லாக வந்து மேலேயே அப்படியே ஏறிட்டுருக்கு. ஓகே, நான் போயிட்டு நம்ம தோட்டத்து வேலையை பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய திராட்சை கொடி. இதுக்கு வேரில் வந்து நம்ம இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்த வந்து எருவை வந்து கொடுக்க போகிறோம். உரத்தை வந்து இயற்கை உரத்தை கொடுக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மண்ணை வந்து லூஸ் பண்ணிக்கணும். அடுத்து இந்த மாதிரி ஒரு குட்டி மண் வெட்டி வச்சு நம்ம வந்து இந்த கிளைகளெல்லாம் இந்த மாதிரி பறித்து எடுத்துடுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக கிளறி விட்டாச்சு. இப்போ இதில் இருக்கிற பில்லெல்லாம் எடுத்து வெளியே போடலாம். இல்லைன்னா தண்ணி போ விட்டோம்னா திரும்பி அதில் உயிர் வந்துடும்.
நெக்ஸ்ட் வந்து இந்த எருவை எடுத்து கொடுக்கணும். அதுக்கு பதிலாக வந்து இந்த இந்த மண்ணை வந்து நம்ம இப்போ எக்ஸ்ட்ரா போட போகிறோம் இல்லையா, அப்போ தண்ணி இருக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இங்கே கூட பாருங்களேன், அந்த புழு இருக்குது. இந்த மாதிரி வந்து கையில் வந்து மண்ணை ஃபுல்லாக தள்ளி விட்டுடலாம். சும்மா பார்டர் மாதிரி கட்டிட்டு அப்புறம் தண்ணி நிற்காம போயிடும்ல, அதனால். நெக்ஸ்ட்டு இந்த உரத்தை எடுத்து இப்படி கொடுத்துடணும். பார்த்திங்கன்னா மண்புழுலாம் இருக்குது, இது க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி கொடுத்து விட்டுடலாம். இன்றைக்கே நம்ம வந்து தண்ணி கொடுக்கக்கூடாது, ஓகேங்களா? இது வந்து நாளைக்கு தான் கொடுக்கணும். இப்போவே தண்ணி கொடுத்தா என்னடா, இந்த எருவில் இருக்கிற அந்த இந்த உரத்தில் இருக்கிற நிறைய விதைகள்லாம் இருக்கும் இல்லையா, இதுலேயும் வந்து நிறைய இந்த தேவையில்லாத பில்லுங்கள்லாம் நிறைய இருக்கும், அதெல்லாம் முளைச்சிக்கும். இன்றைக்கி போட்டுட்டு நம்ம நாளைக்கு வந்து தண்ணி கொடுக்கலாம். இப்போ மற்ற செடியெல்லாம் க்ளீன் பண்ணலாம். இதுவும் ஒரு டைப் ஆஃப் திராட்சை தான். இப்போ இந்த செடியை வந்து க்ளீன் பண்ணி நம்ம எரு கொடுக்கலாம். வீட்டு கோழி வந்து என்ன பண்ணியிருக்கு, இதெல்லாம் வந்து ஒடிச்சிட்ருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் செடி பாவமாக இருக்குது. நம்ம எரு போட்டு விடுவோம். ஓ, இதோட வேறு ஒன்று வந்திருக்கு, க்ளோஸ் பண்ணிவிடுவோம். நான் பயந்தே பயந்துட்டேங்க. இது போடுறதுனால என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏர் ஃப்ளோ. இப்போ மண் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து கெட்டியாக இருக்கும், டைட்டாக இருக்கும். இது போட்டால் என்ன பண்ணும், இதில் இருக்கிற அந்த இன்செக்ட்ஸில் அந்த புழு பூச்சிலாம் என்ன பண்ணும், மண்ணை வந்து லூஸ் பண்ணும். அப்படி மண்ணை லூஸ் பண்ணால் என்ன ஆகும்னா நல்ல ஏர் ஃப்ளோ ஆகும் செடி, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு நிறைய கொடுத்துட்டா வந்து செடி வெந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. போதும், இதுக்கு போதுமான அளவு. அடுத்து பார்ப்போம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செடி, இதுவும் அதே மாதிரி நம்ம வந்து இந்த களைகளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எரு போட்டு விடலாம். ஈரமே இல்லை, டைட்டாக இருக்குது. சும்மா நம்ம இந்த களைகளை மட்டும் க்ளீன் பண்ணி விடுவோம்.
அடியிலலாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ எடுத்து கொடுக்கலாம். ஒரே இடமா போடாமல் இப்படி பரவலாக போடுங்க. அப்போ தான் இது வேர் போகிற எல்லா இடமுமே நல்லா லூஸ் ஆகும். இதில் இருக்கிற சக்தியெல்லாம் ஈவனாக பரவும். இது இன்னொரு செடி. இப்போ இதை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் திராட்சைக்கு வந்து நிறைய பூச்சி தாக்குதல்னு கேள்விப்பட்டாங்க. இன்னும் நம்ம ஆனால் எந்த மருந்தும் கொடுக்கல. மிளகா மருந்து மட்டும்தான் போட்டிருக்கோம். இதுக்கு மேலே தான் கொடுக்கணும். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரே செடி இருக்குது, பார்த்துருவோம். இந்த செடி ஆனால் இந்த செடி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பில்லு இல்லை, களை இல்லை. அதனால் நம்ம வந்து அப்படியே தள்ளிட்டு கல் மட்டும் எடுத்து போட்டுட்டு அவ்வளோதாங்க. அஞ்சு செடியும் ரெடி ஆயிடுச்சு. செடியிலே பார்த்திங்கன்னா இந்த செடி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இவ்வளோ வந்து ஹோல்ஸ் போட்டிருக்கு. ஃபுல்லாக வந்து பூச்சி. என்ன மாதிரி பூச்சின்னு தெரியல. ஆனால் இது வரைக்கும் நான் ஒரு பூச்சி கூட பார்க்கல. ஆனால் வந்து பக்கத்தில் ரப்பர் கொடி இருக்குது, அதில் இருக்கிறது தான் என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ புழு தான். இங்கே பாருங்கள், சாப்பிட்டு கருப்பு கருப்பாக என்னவோ இருக்குது. இது வந்து புழு தான். இதெல்லாம் மருந்து தான் நம்ம போடணும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா துளிர் வந்து சரியாக வரல. இப்போ நம்ம வந்து இதை கவனிச்சே ஆகணும். ஓகேங்க, இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் இந்த வேலை தான் செஞ்சோம். ரொம்ப சிறப்பான வேலை. நீங்களும் உங்கள் தோட்டத்தில் இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக ஒரு ஃப அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷங்க நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம தோட்டம் வந்து சூப்பராக இருக்கும். நம்ம நினச்ச மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, இல்லை இதுக்கு இந்த மாதிரி திராட்சை கொடிக்கெலாம் என்ன மாதிரி உரம் கொடுக்கலாம், மருந்து கொடுக்கலான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா திராட்சை கொடி வந்து எங்களுக்கு புதுசு, நாங்கள் இப்போ தான் வச்சுருக்கோம். மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.